ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15 எல்லாருக்கும் சந்தோஷமான நாள். அதுக்கு நான் வந்து இன்றைக்கி கோதுமை அல்வா தான் செய்ய போகிறேன் ஸ்பெஷலாக. கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேங்க. தண்ணி கொதிக்கிட்டோம். சர்க்கரை போட்டுக்கலாங்க. இதுக்கு பாகுபதெல்லாம் தேவையில்லை, சர்க்கரை கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு பக்கம் வச்சிடலாம். கடாய் வச்சுக்கலாம். நல்லா ஒரு கப் நெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு கப் நெய் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம நெய் சூடாகட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு நல்லா கட்டி இல்லாமல் இதுமாரி செவந்து வரட்டும். நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக நெய்யில் நல்லா வரணுங்குது. நல்லா ப்ரௌன் ஆகணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறி இருக்குது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை பாகு சேர்த்துக்கலாம். முந்திரி, ஏலக்காய். சூப்பராக நம்மளோட கோதுமை அல்வா ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்குது. நல்லா இதேமாரி நீங்களும் ட்ரை பண்ணிட்டு என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள். எப்பயுமே ஒரே மாதிரி ஸ்வீட் பண்ணுறோம். வித்தியாசமாக கோதுமை அல்வா செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பாய்ங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் கொடுங்க.